Hi everyone, Thalapathy Vijay இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு political ஓரியன்டா இறங்கி பயங்கரமான ஒரு சிந்தனை ஆகட்டும், ஸோ எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அங்க செலுத்திட்டு வந்துட்டு இருக்காரு இல்லையா? ஸோ இந்த டைம்ல இப்போ இந்த ஒரு கட்சி ஓரியன்டா இந்த ஒரு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஒரு political ஓரியன்டா பயங்கரமான வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம thalapathy vijay பயங்கரமா போராடிட்டு வந்துட்டு இருக்காரு இல்லையா? ஸோ ஆல்ரெடி டிஎம்கே அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மிகப்பெரிய ஒரு கட்சிகள் இருக்கு. இந்த ரெண்டு கட்சிகளை விடவே சோ ஒரு மெயினா உள்ள வர புது கட்சி நம்ம தளபதியோடைய கட்சி. அண்ட் தளபதி உள்ள வரத்துக்கும் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா நியூவா ஒரு மாஸ்டர் பிளான் தேவை இல்லையா? அந்த ஒரு பிளானை இப்போ நம்ம thalapathy vijay கொண்டு வந்திருக்காரு. சோ அது என்ன பிளான், இது கேட்கவே பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். சோ இது என்ன பிளானு? அண்ட் இது மட்டும் இல்லாம இந்த ஒரு தமிழக வெற்றி கழகம் இந்த ஒரு கட்சி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாநாடு, அதாவது பிரச்சாரமாகட்டும், சோ ஓட்டு வாங்குறதாகட்டும், சோ ஊர் ஊருக்கா போய் அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். சோ ஃபர்ஸ்ட் மாநாடு இங்கதான் நடக்க போகுது, இந்த ஒரு இடத்துல நடக்க போகுது, இப்ப நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி ஒரு அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா லீக் பண்ணியிருக்காங்க. சோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன்னா, உங்க informer Dinesh I D squared. So நம்ம thalapathy vijay இப்போ நம்ம தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கட்சியை நிறைவு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான சில நல்லதுகளாகட்டும் ஸோ இப்போதைக்கு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு இல்லையா? சோ இந்த டைம்ல இப்போ என்ன new பிளான், ஒரு மாஸ்டர் பிளான் நியூவா கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா, அதாவது நம்ம தமிழ்நாட்டுல இருக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலுமே சோ ரெண்டா பிரிச்சு ஒரு நூறு மாவட்டத்துடைய தலைவர்களா இவங்களை நியமிக்க, அதாவது நியமிக்க போறோம். அண்ட் இவங்களை நியமிக்கிறது மட்டும் இல்லாம சோ இவங்க இந்த இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க, அண்ட் இவங்கெல்லாம் இந்த தகுதி, இந்த பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ஒரு மென்ஷன் பண்ணி ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. சோ இந்த ஒரு லிஸ்ட், அதாவது இந்த இந்த ஒரு நூறு மாவட்டங்கள் யார் யார் நிக்க போறா, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி ஒரு அபிஷியலான ஸ்டேட்மெண்ட் ஆகட்டும், இந்த ஒரு லிஸ்ட்டை இன்னும் ஒரு பத்து நாட்களுக்குள்ள நாங்க கண்டிப்பா ரிலீஸ் பண்ணிடுவோம். அண்ட் இதைப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு political ஆகட்டும், சோ என்னோட கட்சி பயங்கரமா ரன் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு பத்து நாளுக்குள்ள இதை பத்தி ஒரு அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். சரி, எனிவே ரெண்டாவது உறுப்பினர் ஆப். இந்த ஒரு ஆப்பை வந்து பாத்தீங்கன்னா அபிஷியலா இன்னும் லான்ச் பண்ணல. சோ இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு, அதாவது இந்த ஒரு தொகுதியில இந்த ஒரு நூறு மாவட்டங்கள்லயும் இவங்க இந்தந்த பொறுப்பெல்லாம் சொல்லி ஒரு லிஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்றேன் இல்லையா? சோ இன்னொரு பத்து நாள்ல இது ஒரு அபிஷியலான இந்த ஒரு லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் அண்ட் இந்த ஒரு ஆப்பை வந்து பாத்தீங்கன்னா நியூவா வெளி கொண்டு வருது, அதாவது மக்களுக்காக வெளியேறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தளபதி பிளான் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த ஒரு ஆப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா ஒரு நம்பர் கொடுக்கப்படும். அதாவது ஒரு மாவட்டத்துக்கு இத்தனை பேர், அதாவது ஒரு மாவட்டத்துக்கு லீடர் இவங்க, சோ இந்தந்த பொறுப்புகள் அப்படி சொல்லியிருந்தாங்க இல்லையா? சோ இவங்களுக்குன்னு ஒரு நம்பர் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருவாரு. சோ இதை யூஸ் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு மக்களை ஆகட்டும், சோ எல்லாமே பாத்தீங்கன்னா விஜய் மக்கள் இயக்கம் அப்படி சார்பாக ஆகட்டும், அண்ட் தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஆகட்டும், சோ அதை பத்தி ஓரியன்டா பாத்தீங்கன்னா ஒரு கூட்டமாகட்டும், சோ எல்லாமே நடத்தி கொண்டு அண்ட் அங்க இருக்கிற மக்கள் இந்த ஒரு நம்பர் மூலியமா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஆப்பே வந்து பாத்தீங்கன்னா சேர்க்க போகுது. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ல சேர்றது மட்டும் இல்லாம நேரடியாகவும் சேர்க்க போறாங்க அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாம தளபதி இந்த ஒரு நூறு மாவட்டங்கள்ல இவங்களை பிரிக்க போறாங்கன்னு சொன்ன இல்லையா? சோ இவங்களை வச்சு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தமிழ்நா தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு ரெண்டு கோடி மக்களை வந்து பாத்தீங்கன்னா உறுப்பினர்களாகட்டும் சோ எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா சேர்க்க போறாங்களாமா. சோ உறுப்பினர்கள் மட்டும் இல்லாம உறுப்பினர் இல்ல, சோ இந்த ஒரு தொகுதியாகட்டும் இந்த ஒரு ஆப் மூலியமா சேர்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு எய்மை நம்ம தளபதி வந்து பாத்தீங்கன்னா இந்த நூறு மாவட்டங்கள்ல லீடரா நிக்க போற இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. சோ இந்த ஒரு நியூஸ் கேட்கிறப்ப பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல டோட்டல் பாப்புலேஷனே ஒரு எட்டு கோடியோ சோ எட்டரை கோடியோ சம்திங் தான். அண்ட் இதை விட ஒரு ரெண்டு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு ரெண்டரை கோடி ரெண்டரை கோடி பிளஸ் சேர்க்கணும் அப்படின்னு சொல்ற சொல்லியிருக்காரு. சோ இப்படி கேட்கிறப்ப பயங்கரமா இருக்குல்ல, என்னடா எட்டரை கோடி ஒரு பக்கம் இருக்கு, ரெண்டு கோடி ஒரு பக்கம் இருக்கு, சோ ரெண்டையுமே சேர்க்கணும் அப்படிங்கிறப்ப ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான வருஷங்கள், பலாயிரக்கணக்கில் இல்ல, சோ பயங்கரமான வருஷங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும், இந்த ஒரு பேரை கேட்டா போதும், ரெட்டலை சூரியன் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சின்னத்தை கேட்டா போதும் இவங்களுக்கு ஓட்டு போற கூட்டம் இன்றளவுமே பாத்தீங்கன்னா பயங்கரமா இருந்துட்டு வராங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இது ரெண்டையுமே வெறுத்து அண்ட் வந்து பாத்தீங்கன்னா நியூவா சீமான் இவருக்கு வந்து ஓட்டு போடுறவங்க ஆகட்டும், சோ இது மாதிரி போடுறவங்க மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய்க்கு போறதுக்கு அதிக அதிக வாய்ப்பு இருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாம சோ அவ்வளவு ஈஸியாவும் நம்ம தளபதி விஜய்க்கு போட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா சோ ஒரு பட நடிகரா இவருக்கு எத்தனை கணக்கான எத்தனாயிரம் கணக்கான ஃபேன்ஸ் இருந்தாலுமே அண்ட் இப்போ இந்த ஒரு political ஓரியன்டா உள்ள வராரு அப்படின்னா சோ எந்த ஒரு new மோட்டிவோட உள்ள வராரு, இது வரைக்கும் கொண்டு வராத ஒரு new மோட்டிவோட உள்ள வராரா, சோ அது நமக்கு யூஸ் ஆகுமா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா விசாரிச்சு, அதாவது நம்ம தளபதி இதை ஓரியன்டா எல்லாத்தையுமே சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஒரு ரிசல்ட், அதாவது அந்த எலெக்ஷன் நெருங்குறப்ப அது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா சாட்டிஸ்பிகேஷன் நமக்கு ஆகுதா, அதாவது இப்ப நானே ஓட்டு போறேன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ இவர் இப்படி இத்தனை பண்றாரு இவ்வளவு பண்றாரு இப்படி சொல்றப்ப எனக்கு சாட்டிஸ்பிகேஷன் ஆகுது அப்படிங்கிறப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போடுவேன். அண்ட் இதே போலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்றளவுமே ஃபேன்ஸ் ஆகட்டும் நிறைய பேர் இருந்துட்டு வராங்க. அண்ட் இப்படி இருக்கிற ஒரு டைம்லயும் டிஎம்கே ஏடிஎம்கே ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தோடைய இவங்க ரெண்டு பேர்த்தோடைய அந்த ஓட்டாளர்கள் ஓட்டாளர்களாகட்டும் ஸோ எல்லாத்தையுமே கவர்ந்து உள்ள கொண்டு வரணும். ஸோ இப்படி இருக்கிறப்ப ஒரு new மோட்டிவோட உள்ள இறங்கினா மட்டும்தான் கண்டிப்பா ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாகட்டும் ஸோ எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்ம thalapathy vijay இந்த ஒரு new மோட்டிவோட இறங்குவாரா, ஸோ என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு ரெண்டு ரெண்டரை கோடி சம்திங் எய்ம் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஏழரை லட்சத்துல இந்த ஏழரை கோடியில ரெண்டு கோடி உள்ள கொண்டு வந்து கவர்ந்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே இது மாதிரி ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு அற்புதங்கள் ஆகட்டும். ஸோ எல்லாத்தையுமே நம்ம பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்பிகேஷன் ஆகிற மாதிரி நம்ம தளபதி மிகப்பெரிய ஒரு செயலையே பண்ணணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது. தளபதி ஒரு new மோட்டிவோட உள்ள வருவாரா, அண்ட் எப்பயும் போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் இதுல வருவாரா, அண்ட் எந்த அதாவது டிஎம்கே ஃபேன்ஸ் ஆகட்டும், ஸோ இந்த ஒரு ஃபேன்ஸ் ஆகட்டும், நடுவுல இல்ல இருக்கிறவங்க எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உள்ள கவர்ந்து கொண்டு வரது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஒரு கட்சியிலே ஆகட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்கிறது.
சரி, நீ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, ஓகே. இப்போ இந்த ஒரு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கட்சியோடைய ஃபர்ஸ்ட் முதல் மாநாடு மதுரையில தான் நடக்க போறதா இந்த ஒரு news வந்து பாத்தீங்கன்னா பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு சோசியல் மீடியால. அதாவது ஒரு கன்ஃபார்மான ஒரு news அப்படிதான் சொல்லணும். இந்த ஒரு அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா கூடி சீக்கிரம் நம்ம தளபதி விஜயோட சைடுல இருந்து அபிஷியலா லீக் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு news ஆகட்டும் பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அண்ட் அது வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா மதுரை பீப்புள்ஸ் ஆகட்டும், ஸோ எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு தமிழக வெற்றி கழகம் இந்த ஒரு பிரச்சாரமாகட்டும், ஸோ எல்லாத்தையும் பேசுவாங்க இல்லையா ஒவ்வொரு ஊருக்கா போயிட்டு. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா தளபதி நேரடியா போய் பேச போறதா வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த news வெளியே இருக்கு. அண்ட் அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா மதுரையில இருக்கக்கூடிய மேக்சிமம் தளபதி வரப்போறாரு அப்படின்னு தெரிஞ்சவே ஸோ நிறைய கூட்டங்களாகட்டும் பயங்கரமா கூடிடும், எந்த ஒரு பிரச்சனையும் வராம. ஸோ பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம thalapathy vijay ஆகட்டும், ஸோ மக்கள் மக்கள் கிட்ட பேசி கவர்ற விதமாகட்டும், ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, ஓகேங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Let's bye.